வணக்கம். இன்றைய செய்திகள். கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் செய்த தவறையே செய்யாமல் வரும் 2026 வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி சென்ற பழனிசாமி அமித்ஷாவை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். அப்போது பழனிசாமி மற்றும் அதிமுக முக்கிய நிர்வாகிகளுடன் 30 நிமிடங்கள் தமிழகத்தின் பொதுவான அரசியல் நிலவரங்கள், விஜய் கட்சியின் தாக்கம், கூட்டணியை வலுப்படுத்துவது, பிரச்சார வியூகம் உள்ளிட்ட விஷயங்கள் பற்றி அமித்ஷா பேசியுள்ளார். துரைமுருகன், நேரு, பன்னீர்செல்வம் உள்ளிட்ட திமுக அமைச்சர்கள், பொன்முடி, செந்தில் பாலாஜி போன்ற முன்னாள் அமைச்சர்கள் மீதான அமலாக்கத்துறை சோதனைகளை விரைவுபடுத்த வேண்டும், நீதிமன்றங்கள் ஏற்கும் அளவுக்கு வலுவான ஆதாரங்களை திரட்ட வேண்டும், 2024 லோக்சபா தேர்தலின் போது ஊழல் வழக்குகளில் சிக்கிய ஆம் ஆத்மி கட்சியினருக்கு கொடுத்தது போல நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்ட அமித்ஷா சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும், இல்லையெனில் அதிமுகவின் எதிர்காலமே பாதிக்கப்படும். ஆனால் கட்சி பலமாக இருந்தால்தான் வெற்றி கிடைக்கும் என்ற உண்மையையும் மறந்துவிடக் கூடாது என்று கூறியுள்ளார். 2021 சட்டசபை தேர்தலின் போது தினகரனின் அமமுகவுக்கு சில தொகுதிகளை விட்டுக் கொடுங்கள் என்றோம், தேமுதிகவையும் சேர்க்க வலியுறுத்தினோம். ஆனால் விடாப்பிடியாக மறுத்துவிட்டீர்கள். இது நடந்திருந்தால் குறைந்தபட்சம் திமுக பெரும்பான்மை பெறுவதையாவது தடுத்திருக்கலாம். 2021 செய்த தவறுகளை மீண்டும் செய்ய வேண்டாம் என பழனிசாமியிடம் அமித்ஷா வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது அமித்ஷாவும் பழனிசாமியும் தனியாக 20 நிமிடங்களுக்கு மேலாக பேசியுள்ளனர். அப்போது தினகரன், பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் மீண்டும் இணைப்பதில் சிக்கல்கள் குறித்து பழனிசாமி கூறியுள்ளார். கட்சியில் தலைமைக்கு எதிராக செயல்படும் செங்கோட்டையன் போன்றவர்களை கூட்டணி கட்சியான பாஜகவின் தலைவர்கள் சந்தித்து பேசும்போது அவரை போலவே பலரும் கட்சி தலைமைக்கு எதிராக கிளம்புவர். அது அதிமுகவுக்கு மட்டுமல்ல, கூட்டணிக்கே பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தும். எனவே செங்கோட்டையன் போன்றவர்கள் சந்திப்பை தவிர்க்க வேண்டும் என்று பழனிசாமி வலியுறுத்தியதை அமித்ஷா கேட்டுக்கொண்டதாகவும் அக்கட்சி வட்டாரங்கள் கூறியுள்ளன. முன் அனுமதி பெற்று சட்டப்படி போராட்டங்களை நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஐயா கண்ணு மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் புதிதாக அணை கட்டுவதை தடுக்க விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உட்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் ஆர்ப்பாட்டம் நடத்த திருச்சியிலிருந்து ரயிலில் புறப்பட்டோம். டிக்கெட் வைத்திருந்தும் செங்கல்பட்டு அருகே எங்களை ரயிலிலிருந்து கீழே இறக்கிவிட்டனர். அமைதியாக போராட்டம் நடத்த டெல்லி செல்ல எங்களை தடுக்கக்கூடாது என்று மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த 5 ஆண்டுகளாக எங்கே சென்றார்? சட்டசபை தேர்தல் வருவதால் மக்களை சந்தித்து வருகிறார். அதை செய்வேன் இதை செய்வேன் எனவும் சொல்கிறார். டெல்லியில் துணை ஜனாதிபதியை சந்திப்பதாக கூறிவிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பழனிசாமி சந்தித்து பேசியதற்கு என்ன நெருக்கடி என அவருக்கு மட்டுமே தெரியும். சந்திப்பு பற்றி அவரிடம்தான் கேட்க வேண்டும். அதிமுகவுக்கு நான் தான் பொதுச் செயலாளர் என்கிறார். ஆனால் குறுக்கு வழியில் பொதுச் செயலாளர் ஆனவர் பழனிசாமி. அதிமுக கட்சி விதிக்கு முரணாக ஒரு சில பொதுக்குழு உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி பொதுச் செயலாளர் ஆனார். ஜனநாயக முறைப்படி அவரை தேர்ந்தெடுக்கவில்லை. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவது குறித்து அடுத்த மாதம் முதலமைச்சர் stalin நல்ல முடிவு எடுப்பார் என்று அமைச்சர் ஐ. பெரியசாமி பேசியுள்ளார். தமிழக அரசு மானிய விலையில் வழங்கும் சிமெண்ட் 3 மாதங்களாக விநியோகிக்கப்படாததால் கட்டுமான பணிகளில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பழசையெல்லாம் தோண்டாதீர்கள், இப்போ நான் திமுக காரன் என்று அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். அமைச்சர் முத்துசாமியிடம் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி டெல்லிக்கு சென்றது குறித்து என்ன கருதுகிறீர்கள் என செய்தியாளர்கள் கேட்டதற்கு தெரியாது என கூறி சிரித்தார். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோதே அதிமுகவில் அமைச்சராக இருந்தவர் என்பதால் முத்துசாமியிடம் தமிழக நலனுக்காக பழனிசாமி சென்றாரா, அதிமுகவை காப்பாற்ற சென்றாரா, அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பும் போது முகத்தை மூடி சென்றார், கைக்கூலிகளை கண்டுபிடித்து விட்டோம் என்கிறார். நீண்ட காலமாக அதிமுகவில் முக்கிய தலைவராக இருந்த உங்கள் கருத்து என்ன என்று செய்தியாளர்கள் திரும்பவும் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த முத்துசாமி, இப்போது அந்த கட்சியில் இருக்கும் யாரையாவது பார்த்து கேளுங்கள், நான் இப்போது திமுக காரன், ஏங்க பழசையெல்லாம் கொண்டு வந்து தோண்டுறீங்க, அதையெல்லாம் விடுங்க, அப்பப்ப புது பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும், அதை பற்றி கேளுங்கள் என்று கூறியபடி சென்று விட்டார். தமிழகத்தில் தற்போது அமைச்சராக இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராகவும் முன்னாள் அமைச்சர்கள் பலருக்கு எதிராகவும் ஊழல் மற்றும் முறைகேடு வழக்குகள் பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கின்றன. ஆனால் அவ்வழக்குகளை சிபிஐ வசம் ஒப்படைப்பதுடன் வழக்கின் விசாரணையை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் கருப்பையா காந்தி என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை ஏற்கனவே உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கு தொடர்பாக தமிழக அரசு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கின் மீதான விசாரணை மீண்டும் நடைபெற்றது. அப்போது தமிழக அரசு சார்பில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தமிழகத்தில் முன்னாள் மற்றும் இன்னாள் அமைச்சர்கள் அல்லது சட்டசபை உறுப்பினர்கள் மீது வழக்கு தொடர அனுமதி வழங்கிவிட்டு பின் விசாரணை முடிவதற்கு முன்பே வழங்கப்பட்ட அனுமதி திரும்ப பெறப்படவில்லை. வழக்கின் விசாரணை நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளது. இதையடுத்து விசாரணை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
தவெக தலைவர் விஜய் மேற்கொள்ளும் பிரச்சாரத்திற்கு அனுமதி கோரி அளிக்கப்படும் விண்ணப்பங்களை பாரபட்சமின்றி பரிசீலிக்க காவல்துறைக்கு அறிவுறுத்த டிஜிபிக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசு நடப்பு நிதியாண்டில் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான 15வது நிதிக்குழுவின் மானியத்தை விடுவித்திருக்கிறது. இதில் தமிழகத்திற்கு உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மானியத்தின் முதல் தவணையாக 127.586 கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவித்துள்ளது. இந்த நிதி 2901 தகுதியுடைய கிராம பஞ்சாயத்துகள், 74 தகுதியுடைய பஞ்சாயத்து வட்டார பகுதிகள், 9 தகுதியுடைய மாவட்ட பஞ்சாயத்துகள் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். தமிழகத்தில் பரவலாக பெய்து வரும் மழை காரணமாக பள்ளி வளாகங்களில் தண்ணீர் தேங்கியுள்ள நிலையில் இதனை அகற்றுவது உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள தலைமை ஆசிரியர்களுக்கு கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.